ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு வீடு, தனி வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து கோவூர் இபி ஆஃபீஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ரெண்டு வீடும் அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து டூ பெட்ரூம் சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ லேக்ஸ் வருங்க. இதுவும் சேல்ஸுக்கு இருக்குங்க. இது ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெடியாக இருக்குது. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மக்களே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. வாங்க, நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் டேரெக்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு கேட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு, நல்ல ஒரு ஒரு வுட் ஃபினிஷ் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா இது வந்து ஒரு காம்பேக்டான ஒரு கார் பார்க்கிங். எலிவேஷன் டைல்ஸும் நல்லா அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ப்ரீமியமாகவே இருக்குங்க இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இந்த சைடில் வந்து செப்டி டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் பார்த்த மாதிரி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கேட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைனில் ஒரு டீ குட் வந்து அழகாக பாலிஷ் பண்ணி நல்லாவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ரெக்டாங்கிள் டைப்பில் உங்களுக்கு ஹால் அமைஞ்சிருக்குங்க. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இந்த சைடில் நீங்கள் வந்து சோஃபா போட்டுக்கலாங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் இங்கே ஒரு பெரிய விண்டோ வச்சு இந்த ஹாலை வச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு இந்த ரெஸ்ட் ரூம் நல்லாவே இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி டூ லேக்ஸில் உங்களுக்கு வந்து வெறும் இப் இந்த லெவலில் அப்படியே கொடுத்துருவாங்க. இன்டீரியர் வேணும்னா நீங்கள் ஒரு த்ரீ லேக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா பண்ணி தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் கொஞ்சம் காம்பேக்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி பாயிண்ட்டு எல்லா யூனிட்டும் உங்களுக்கு வந்து ப்ரொவிஷனும் இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ரெஸ்ட் ரூமோட டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பே ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் இந்த ரெஸ்ட் ரூமும் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து வாஷ் பேஷனுக்கு ஒரு சிங்க் தனியாக கொடுத்துருக்காங்க.
கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஸ்கொயர் டைப்லேயே இருக்குங்க. ஒரு ஏழுக்கு ஒம்போதுன்ற சைஸில் நல்ல அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. அதனால் நீங்கள் எதனா கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் என்ன பண்ணிக்கலாம். இது செட் பேக்குக்கு டோர் கொடுத்துருக்காங்க, கேட்டு. செட் பேக்கில் அழகாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷிங்க்கு ஒரு டேப்பும் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஃபுல்லாகவே சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு போஸ்ட் லொக்கேஷனில் பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, செயின்ட் மேரி ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ்க்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாய்.